யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல ஒரு பிறந்த குழந்தையா இருக்கட்டும், ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட நல்ல ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், இல்லை பெரியவர்களாக இருக்கட்டும், இல்லை வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், ஸோ இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு விதமான மனக்கவலைகள். அந்த மனக்கவலை நல்ல மனக்கவலையா இல்லை கெட்ட மனக்கவலையா? ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோடைய பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ஒவ்வொரு மனிதருக்கும் ரெண்டு கவலையாக இருக்குன்னு சொல்லிட்டேன். நல்ல மனக்கவலை, கெட்ட மனக்கவலை. ஒரு கெட்ட மனக்கவலை அப்படிங்கிறது எப்படி சொல்றது? இன்னைக்கு எல்லாருக்குமே கவலைகள் வந்துருச்சு. இன்னைக்கு கவலைகள் இல்லாத மனிதர்கள் என்பது யாரும் கிடையாது. ஸோ கவலையில கெட்ட கவலை அப்படின்னா என்ன? இப்போ இன்னைக்கு ஒரு மாணவன் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறான், அடுத்த வருஷம் பத்தாம் வகுப்பு போகணும். பத்தாம் வகுப்பு முலாண்டு தேர்வை நினைச்சு நினைச்சு இன்னைக்கு இப்பவே பயந்தா அது எப்படி? எப்போவோ ஒரு நாள் நடக்கக்கூடிய ஒரு செயலுக்காக இன்றைய நாளை இந்த நிமிடங்களை வீணடித்துக் கொண்டிருப்பது என்பது ஒரு கெட்ட மனக்கவலை. அது எப்போவோ ஒரு செயல் நடக்க போகுது, அதற்காக இந்த நிமிடங்களை நாம் தொலைத்து கொண்டிருப்பது, அதை நினைச்சு ஐயோ பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதணுமா, ஐயோ பத்தாம் வகுப்பு தேர்வு பொது தேர்வு எழுதணுமா, அடுத்த வருஷம் இப்படி இருக்கணுமா, அடுத்த வருஷம் இப்படி இருக்கணுமா நினைச்சு நினைச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தோஷமான நாட்கள் எல்லாம் தொலைச்சிடும். இதற்கு பேர் தான் ஒரு கெட்ட மனக்கவலை. ஆமாங்க, உண்மைதானே? ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, குடும்பத்தை எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ரெண்டு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இன்னைக்கே நினைச்சு நினைச்சு பயந்து பயந்து இருக்கிற சந்தோஷத்தெல்லாம் இன்னைக்கு எல்லாம் தொலைச்சிடுறாங்க. அப்ப இது எப்படி வாழ்க்கையோட வளர்ச்சிக்கு உதவும்? கண்டிப்பா உதவவே உதவாது. சரி, ஒரு நல்ல மனக்கவலை என்பது என்ன? அதாவது ரெண்டு வருஷம் கழிச்சு நான் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறது ஒரு இயல்பான கவலை. அந்த கவலையை நினைச்சு இப்பவே ஃபீல் பண்ணா வளர்ச்சி முட்டுக்கட்டையாயிரும். ஸோ நான் ரெண்டு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு எப்படி இருக்கணுங்கிறத இன்னைக்கு நான் ஒரு விதையை போட்டு சரியான முறையில் பராமரித்து கரெக்டாக கொண்டு வந்த அப்படின்னா நமக்கு பின்னாடி பூவோ பழமோ காயோ ஏதோ ஒன்று கிடைக்கும். எதுவுமே இல்லாமல் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தால் என்னாகும்? ஒன்றுமே நடக்காது. ஸோ நல்ல மனக்கவலை என்பது ஒரு இலக்கு நிர்ணயித்து அந்த இலக்குக்கான முயற்சி ஒரு ஆர்வம், ஒரு ஈடுபாடு ஃபுல்லாக போட்டு அதுக்கான செயலை இறங்கணும் அப்படின்னா நம்மளுடைய வெற்றி ஒரு நாள் அங்கீகரிக்கப்படும். ஸோ நம்ம ஒவ்வொருத்தருமே சரி, வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நீ என்ன மாதிரி ஒரு கவலை என்பது எல்லாருக்கும் வரக்கூடிய இயல்பான ஒன்று. ஆனால் நல்ல மனக்கவலையாக இருக்கணுமா, கெட்ட மனக்கவலையாக இருக்கணுமா? ஸோ நம் நம்ம எது எடுத்துக்கிறது என்னன்னா, நல்லா எல்லாருமே கவலைப்படுங்க. ஆனால் அந்த கவலைப்படுறதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி இன்னைக்கு இருக்கிற சந்தோஷத்தை கெடுத்துடாம எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இப்போ அதற்கான ஒரு சரியான முறையில் வளர்ந்து போனோம், நம்ம ஒரு வேலையில் ஈடுபடுத்தி நம்மளை அர்ப்பணித்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன மாதிரி மனக்கவலை கொள்றீங்கிறது அவங்கவுங்கள பொறுத்து தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.